ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, மறுபடியும் இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் மிக உயர்ந்த கமெண்ட்டுன்னே இதை நம்ம எடுத்துக்கலாம். ஞானசக்தி ஊடகத்தில் அந்த கமெண்ட்டுக்கு நம்ம என்ன பதில் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னாக்கா கமெண்ட்டில் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டு இருக்குது. பாசிட்டிவ் வந்து நம்ம நம்ம பெருமை கொள்ளுகின்ற விதமாகவும் நம்ம பெருமைகளை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாகவும் இருக்கும். நெகட்டிவ் கமெண்ட் அப்படின்னும் போது நம்மளை நம்ம திருத்திக் கொள்வதற்காகவும் நம்மை நெருங்கி வருபவர்கள் செய்கின்ற தவறை அவர்கள் திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகின்ற ஒரு பதிவாக கூட அது இருக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நம்ம கொடுக்குறோம். அது என்னங்க ஐயா அற்புதமான கமெண்ட்டு,
ஐயா ஐயா ஆமாம், நான் நான் ஞானசக்தி டிவியில் சக்தி தீட்சை என்ற வீடியோவை பார்த்துட்டு, ஆமாம், பார்த்துட்டு ஒரு நபர் கேள்வி கேட்டிருக்காரு.
சக்தி தீட்சை, ம்
நீ பேசுகிறத பார்த்தாலே தெரியுது நீ ஒரு புலிவின்னு,
புலிவின்னு
ஒரு மயிருன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காரு.
மயிருன்னு அப்படின்ட்டு அற்புதமான கமெண்ட் சொல்லியிருக்கிறார் அவர். நம்ம என்ன ரிப்ளை கொடுத்துக்கிறோம்?
நான் புழுகுன்னு மயிராவே இருந்துட்டு போகிறேன், நான்
நான் புழுகு மயிராவே இருந்துட்டு போகிறேன், நீ சத்தியத்தை பேசேன், நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
நீ சத்தியத்தை பேச நான் தெரிஞ்சுக்கிறேன், நான் தெரிஞ்சு
நம்ம பேசுகிறதெல்லாம் வந்து புழுகான். புழுகுன்னாக்கா என்ன சொல்கிறது, பொய்யான தகவல்கள், கதைகள் அப்படின்ற மாதிரி.
பொய்
மயிறு மாதிரி பேசுகிறாங்களாம். மயிறு முதல்ல பேசாது, அப்படி தானே அது? இப்போ இவர் வந்து அறிவில் தெளிவு கொண்டவரா தெளிவற்றவரா அப்படின்னு அவர் தான் பதில் சொல்லணும். புலிகையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மயிராக இருந்து பேசுகிறது யாராலையுமே முடியாது. மயிர் எங்கன்னா பேசுமா?
பேசாது.
அப்போ மனிதன் தான் பேச முடியும். சரி, எங்களுக்கு அறிவும் தெளிவும் இருக்கிறதுனால சமூகம் விழிப்பு நிலை அடையணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் நம்ம இந்த பதிவை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இவருக்கு நம்ம புழுகாகவே இருக்கட்டும், இல்லை மயிராகவே இருக்கட்டும், இவர் இதே மாதிரி gnana sakthi ஊடகத்தை நம்ம எப்படி ஆரம்பிச்சிருக்கோமோ அது மாதிரி இவர் ஊனசக்தி ஊடகம்னு எதுனா ஒன்று ஆரம்பித்து ஊனக்கருத்துக்கள்லாம் சொல்லிக்கிட்டு இதே மாதிரி நிறைய பதிவுகளை அவர் போட்டுக்கிட்டே இருக்கட்டும். சமூகத்தில் நிறைய பேர்கிட்டே இவர் பேரும் புகழும் கௌரவத்தையும் வாங்கிக்கிட்டே இருக்கட்டும். எல்லாமும் ஞானம்தான். அதனால் இதையும் நாம் கடந்து போகணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு பதிவை நம்ம போட்டிருக்கிறோம். இவருடைய அந்த மெயில் ஐடி எதில் இருந்து எந்த மெயில் ஐடியிலேருந்து கேள்வி கேட்டிருக்காருன்னு தம்ப்நெயிலில் போட்டுருவோம். நாம் கொடுத்த பதிலையும் அதில் போட்டுருவோம். இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம புழுகாகவே இருக்கட்டும், இல்லை மயிராகவே இருக்கட்டும், இவர் மட்டும் சத்தியவனாக இருக்கட்டும். சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் ரிஷிகளும் இவருக்கு புழுகுன்னா என்ன மயிருன்னா என்னன்னு காட்டி கொடுக்கட்டும். இவ்வளோ தான் நம்ம சொல்ல முடியும். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.